அடுத்து வரப்போகிற TNPSC எக்ஸாம்ஸ்க்கு நம்ம ஸ்கூல் புக்ஸை தவிர்த்து வேற என்னென்னலாம் அவுட் சோர்ஸ் புக்ஸ் படிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? Out source book part 1. ஓகேங்களா? இதில் ஒரு 5 புத்தகங்கள் இருக்கு. அது என்னென்ன புத்தகம், இதுல இருந்து என்னென்ன கேள்விகள் வந்துருந்துச்சு அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இளங்குமரனார் தமிழ் வளம். லாஸ்ட் குரூப் 4லயே இதுல இருந்து கேள்வி வந்து இருந்தது. ஓகேங்களா? கங்கா கூட்டல் ஓகம் அந்த கேள்வி இதுல இருந்து தான் வந்திருந்தது. அதே மாதிரி இந்த குரூப் 2லயும் இந்த புத்தகத்திலிருந்து அது கூட்டல் அன்று அப்படின்னு ஒரு குரூப் 2 கொஸ்டின் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த கொஸ்டினும் இந்த புத்தகத்திலிருந்து தான் இடம்பெற்றிருந்தது. ஸோ அடுத்த முறையும் இந்த புத்தகத்திலிருந்து கேள்விகள் வர நிறைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அதுக்கு அடுத்ததான் மரபு தொடர் அகரவரிசை. ஓகேங்களா? மரபு தொடர் அகரவரிசைப்படி கொடுத்துருப்பாங்க, அதற்கான பொருள்கள். ஓகேங்களா? இந்த புக்கு எல்லாமே PDF நம்ம டெலிகிராம் சேனல்ல இருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மரபு தொடர் அகரவரிசை. ஓகேங்களா? இந்த புத்தகத்திலிருந்தும் மரபு தொடர்கள் வந்திருந்தது. அடுத்ததா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எழுத்து சொல், ஓகேங்களா? எழுத்தும் சொல்லும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? ஞாபகம் இருக்குங்களா? இப்போ பிணை அப்படின்னு ஒண்ணு கேட்டிருந்தாங்க மரபு தொடர்ல. ஓகேங்களா? அதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா அது தொல்காப்பியம் புக்கில் இருந்து தான் வந்திருந்தது. ஓகேங்களா? இந்த புத்தகமும் நம்ம சேனல்ல PDF இருக்கு, வேணுன்ற நண்பர்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நல்ல தமிழ் பழக வேண்டுமா. ஓகேங்களா? இப்போ இது ரீசெண்டா நடந்த எக்ஸாம் குரூப் 2 எக்ஸாம்ல கிடைச்ச எக்ஸ்ட்ரா சோர்ஸ் புக். ஓகேங்களா? இந்த புக்கில் இருந்து கேள்விகள் வந்திருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதோட சோர்ஸையும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? டெலகிராம்ல அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? அந்த அடைப்புக்குறி சார்ந்த ஒரு பகர் அடைப்புக்குறி, ஓகேங்களா, ஒரு கொஸ்டின் வந்திருந்ததுங்களா, அது இந்த புத்தகத்திலிருந்து தான் வந்திருந்தது. ஸோ நல்ல தமிழ் பழக வேண்டுமா, இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும். அடுத்ததா பழமொழி 400. ஆல்ரெடி நம்ம பழமொழி 400க்கு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ இனிமேலும் அது கண்டினியூ ஆகும். ஓகேங்களா? பழமொழி 400, பழமொழி அதற்கான பொருள்கள் பார்த்துருந்தாங்களா, அதே மாதிரி இனி வரப்போற எக்ஸாம்ஸையும் நம்ம படிக்க வேண்டியது கட்டாயம். ஓகேங்களா? பார்ட் 1ல 5 புத்தகங்கள் சொல்லியிருக்கேன். அடுத்த பார்ட்ல மீதம் என்னென்ன நம்ம படிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? 5 புக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இளங்குமரனார் தமிழ் வளம், மரபு தொடர் அகரவரிசை, தொல்காப்பியத்துல எழுத்து சொல். ஓகேங்களா? அடுத்ததா நல்ல தமிழ் பழக வேண்டுமா, அடுத்ததா பழமொழி 400. இதுல இந்த புத்தகம் மட்டும் இப்போ குரூப் 2ல ரீசெண்டா கேட்ட, ஓகேங்களா, ஒரு நியூ சோர்ஸ் புக். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு அடுத்து வரப்போற எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் இந்த சோர்ஸ் புக் பயன்படும்.